வேர் சிகிச்சை, அதாவது ரூட் கேனால் ட்ரீட்மெண்ட் அப்படின்னா என்னன்னா, நம்ம பல் சொத்தை ரொம்ப டீப்பாக வேர் வரைக்கும் போகும்போது பண்ணக்கூடிய ஒரு ட்ரீட்மெண்ட் தான் ரூட் கேனால் ட்ரீட்மெண்ட். இது பண்ணதுக்கு அப்புறமா க்ரௌன் அப்படின்னு சொல்லக்கூடிய பல் தொப்பி கண்டிப்பாக போடணுமா? ஆமாங்க, போடணும். நான் Mounika, C R R I from Adhiparasakthi Dental College and Hospitals, Melmaruvathur. ஏன் பல் தொப்பி போடணும் அப்படிங்கிறதுக்கான காரணத்தை பார்க்கலாம். நம்பர் ஒன், வேர் சிகிச்சை பண்ணும்போது நம்ம பல்லில் இருக்கக்கூடிய பல்பை நம்ம ரிமூவ் பண்ணிடுறோம். இதுலேயே blood supply and nerve supply எல்லாமே ரிமூவ் ஆயிடுது. ஸோ நம்ம பல் ரொம்ப வீக்காக ஸ்ட்ரென்த் கம்மியாக இருக்கும். இதனால தான் நம்ம சாப்பிடும் போதோ அல்லது ஹார்டாக ஏதாவது கடிக்கும் போது நம்ம பல்லு ஈஸியாக உடையிறதுக்கான வாய்ப்பு அதிகமாக இருக்குது. நம்பர் டூ, அதிகமான சொத்தையினால நம்ம வேர் சிகிச்சை பண்ணி அந்த பல்லை காப்பாற்றும் போது டேமேஜ் ஆன எல்லா டூத் ஸ்ட்ரக்சரும் நம்ம ரிமூவ் பண்ணிடுறோம். ஸோ இந்த டூத்தை நம்ம சப்போர்ட் பண்ணுறதுக்காக கண்டிப்பாக க்ரௌன் போட்டு தான் ஆகணும். நம்பர் த்ரீ, ஆர்சிடி பண்ண பல்லில் நம்ம ஓரல் கேவிட்டியில் இருக்க பாக்டீரியா ரீஇன்ஃபெக்ட் பண்ணுறதுக்கான சான்ஸ் அதிகமாக இருக்குது. ஸோ இதை ப்ரிவென்ட் பண்ணுறதுக்காகவும் நம்ம கேப் போடணும். நம்பர் ஃபோர், முன்னாடி இருக்க பல் அடிபடுறதுனாலேயோ அல்லது சொத்தைனாலேயோ வேர் சிகிச்சை பண்ணி ட்ரீட் பண்ணாலுமே நிறம் மாறாது. இதுக்காகவும் நம்ம க்ரௌன் சஜஸ்ட் பண்ணுறோம்.